வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை எல்க்கில் மலை அடிவாரத்தில் குடியிருப்பு பகுதியில் கரடி உலா, பொதுமக்கள் பீதி. நீலகிரி மாவட்டம் உதகையில் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் அதிகமாக வசிக்கும் எல்க்கில் மலை அடிவார குடியிருப்பு பகுதியில் கடந்த சில தினங்களாக ஒரு கரடி தொடர்ந்து உலாவி வந்தது. தற்பொழுது அப்பகுதி மக்களிடையே பெரும் பீதியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அதிகாலை மற்றும் இரவு பெரும்பாலான நேரங்களில் தனியாக சாலையில் செல்வோரை நோக்கி நெருங்கும் வகையில் கரடி தோன்றுவதால் மக்கள் வீடுகளுக்குள் சிக்கிக்கொண்டு வெளியே செல்ல அச்சமடைகின்றனர். குறிப்பாக குடிநீர், பால், மளிகை வாங்கும் காலங்களில் கூட வெளியே செல்ல மக்கள் தயங்கி வருகின்றனர். இன்று மாலை நீண்ட நேரம் அந்த பகுதியில் உலா வந்ததை இந்த பகுதியில் குடியிருக்கும் பொதுமக்கள் வீடியோ பதிவு செய்துள்ளனர். மலையிலிருந்து சத்தமில்லாமல் இறங்கி வருது, சில சமயங்களில் குப்பை தொட்டிகளையும் தேடி வருகிறது, எப்பொழுது என்னவாகும் என்று தெரியாமல் இருக்குது என்கிறார் அப்பகுதியில் வசிக்கும் ஒருவர். பொதுமக்களுக்கான அறிவுரை: இரவு நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்க்கவும், வீட்டருகே உணவு பாட்டில்கள் அல்லது குப்பைகள் குவிவதை தவிர்க்கவும், சத்தம் செய்யும் விளக்குகள் அல்லது மின்னொலி சாதனங்களை பயன்படுத்தி கரடியை தடுக்க முடியும். தொடர்ந்து வனவிலங்கு நடமாட்டத்தால் உதகையின் பல பகுதிகளில் மக்கள் பீதியில் வாழும் நிலை தொடர்கிறது. இதற்காக நிரந்தர தீர்வு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.